வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ 14ஆம் தேதி ரிசல்ட்டு 974 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ 974க்கு ஸோ நம்ம வந்து சி போர்டு 5 டார்கெட் பண்ணோம். ஸோ 4ங்கிறது ஏ போர்டு வச்சோம். ஸோ அதனால் செட்டு டிக்கெட்டாக 405 டு 495 வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி எடுத்திருந்தோம். ஆனால் வந்து போர்டு அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சும்பா. ஸோ சி போர்டு 4ங்கிறது வந்துருச்சும்பா. ஸோ ஆல் போர்டு நமக்கு 4ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ நேற்று வந்து 13, அதாவது 13ஆம் தேதி நம்ம பாக்ஸாக கொடுத்துருந்தோம். ஸோ 407 பாக்ஸாக. ஸோ மறுநாள் அடிச்சிருக்காங்கப்பா. ஸோ 15ஆம் தேதி ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்ப்பா. ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ வாங்க பார்க்கலாம். கேஎல் 15/4/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஸோ கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2.50 வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. அது மாதிரி வெற்றி போனால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நண்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட ஃபுல் 60 ரூபா டிக்கெட்டில் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 30,000 ரூபாம்பா. ஸோ 70 ரூபா டிக்கெட்டில் 35,000 ரூபா, 30 ரூபா டிக்கெட்டில் 15,000 ரூபா, இந்த மாதிரி வின்னிங் அமௌண்ட்டும் ஏற்றிருக்காங்க. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாயின்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ வாம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 086 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 403 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 527 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ நம்பர்ஸில் கலப்பு நம்பராக கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலப்பு நம்பராக 045 802 617 621 036 037 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு 3 7 அப்படின்ட்டு எடுத்திருக்கோம்பா. ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கப்பா. ஸோ 4 நம்பர்ஸ் மெத்தடை பார்த்துருவோம்பா. ஸோ இதில் என்ன கிடைக்குன்னா 202 469 124 860 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்தோம்னா ஏபி 20 46 12 86 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 22 49 14 80 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா ஏசியில். ஓகேம்பா. ஸோ பாக்ஸ் முறையில் பாக்ஸ் மெத்தேடில் இது ஒரு கணிப்பில் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ இடையில விட்டோம். ஸோ இந்த கணிப்பில் நாளைக்கு ஒரு பிசி பாஸ் ஆனால் இல்லைனா ஃபுல் வின்னிங் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு எடுத்துருக்கோம்பா. ஸோ 137 பாக்ஸாக ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்பா. ஸோ 4 நம்பர்ஸ் மெத்தடில், ஸோ 4 நம்பர்ஸில் 30 45 அப்படின்னு ஒரு நம்பர் எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ இங்கே 45 அப்படின்னு கொடுத்துறதுல ஸோ 30 45 எடுத்திருக்கோம். 36 02. ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கப்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.